பொருளாதார நிபுணர். பொருளாதாரம் பயின்று பொருளாதாரத்தில் தாய்நாடு india முன்னேறி முன்னிற்க முன்னோடி திட்டங்களை தீட்டிய ஆழமாய் அடித்தளம் அமைத்த பொருளாதார நிபுணர் mohamed ஃபசலின் 103வது பிறந்த நாள் 2/7/2024. Mohammed Fazal Uttar Pradesh த்தில் 2/7/1922 பிறந்தார். Uttar Pradesh மாநிலத்தில் உள்ள அலகாபாத் பல்கலைக்கழகத்திலும் இலண்டன் பொருளாதார பள்ளியிலும் இலண்டன் பல்கலைக்கழகத்திலும் பயின்றார். பொருளாதார நிபுணரான இவர் திட்டக்குழுவின் மூத்த உறுப்பினராக 1980 முதல் 1983 வரை பணியாற்றினார். 1999 கோவா ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 2002 முதல் 2004 ஆண்டுகளில் Maharasthra ஆளுநராக நியமிக்கப்பட்டார். 2 ஆண்டுகளில் பிற்படுத்தப்பட்ட மக்களின் மேம்பாட்டிற்கும் ஏழைகளின் கல்விக்காகவும் அவர் ஆற்றிய பணிகளை Maharasthra மறக்காது. அவரின் 92 வயதில் 2/9/2014 இறந்தார்.